அதோட பாப்புலர் கோர்சஸ் என்ன அப்படின்னா, கேஃபே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதில் sandwich, burger, milk shake, cold coffee, ice tea, falooda, sizzling ப்ரௌனிலேருந்து எல்லாமே வந்துடும். இது எங்களோட one of the most popular கோர்ஸுங்க. 2 நாள் கோர்ஸ் நம்ம கோயம்புத்தூர்ல ஆஃப்லைன்ல எடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் வந்து நம்ம வெப்சைட் www.infinityfoodsacademy.comல இருக்கு. கேஃபே போக என்னெல்லாம் பண்றோம் அப்படின்னா, ஃபில்டர் காஃபி, டீ, கருப்பட்டி காஃபி, பஜ்ஜி அண்ட் போண்டா, இதுக்கெல்லாமே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதாவது கம்ப்ளீட்டா டீ கடை, காபி கடை செட்டப்புக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஃப்ரெஷ் ஜூஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். சாட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இன்னைக்கு சாட் மாஸ்டரோட சம்பளம் வந்து மாசம் 30,000 ரூபா, அசிஸ்டன்ட்டுக்கு 15,000 ரூபா, 45,000 ரூபா, தங்குற செலவெல்லாம் சேர்த்தா 75,000 ரூபா ஆயிருது. ஸோ அதனால சாட் மாஸ்டருக்கான ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். சேலம் தட்டுவடை செட்டு ட்ரைனிங் கொடுக்குறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்ட் ஆகக்கூடிய டெசர்ட் கார் ட்ரைனிங் கொடுக்குறோம். 99 வெரைட்டி தோசை ட்ரைனிங் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, வீட்டில் சுடுதண்ணி கூட போட தெரியாத ஆள் இங்கே வந்து தோசை ஊற்றலாம். அந்த அளவுக்கு எங்களோட ட்ரைனிங் வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை மிக்ஸை வச்சு ஒரு ட்ரைனிங் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய இந்த மாதிரி ஒரு 25க்கும் மேற்பட்ட கோர்ஸ் நம்மகிட்ட இருக்கு சார்.